காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகுடி கோதை நச்சியார் ஸ்ரீ மத்தியவிஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தர ஹோதா நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கு இறைவா போற்றின Sri Ram Vastushastram Sri Andal Vastu co founder, Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அற்புதமான விஷயம் சொல்லுவேன். இன்றைக்கி ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட பயிற்சி வகுப்பு 2 நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி பயிற்சி வகுப்பு 2ல் டே ரெண்டாவது நாள் நடந்துகிட்ருக்கு. ரொம்ப சிறப்பாக இருக்குது. நேற்று நைட்டு மணி 11 மணி வரைக்கும் கிளாஸ் ரொம்ப சூப்பராக போச்சு. நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் 100% நீங்கள் கிளாஸில் வந்து கற்றுக்கலாம். கிளாஸ் வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் பேசும். ஏன்னா இன்றைக்கி நம்ம எல்லாருமே பரிகாரங்கள் பின்னாடி போக ஆரம்பிச்சிட்டோம். நம்ம எதை தின்னா பித்தம் தீருங்கிறத எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொல்லக்கூடிய எளிமையான விஷயந்தான். பரிகாரங்கள் எங்கேயுமே கிடையாது. பரிகாரங்கள் வேலை செய்யுமானா நிச்சயமாக வேலை செய்யாது. நான் என்ன சொல்கிறேன், உண்மையாக ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா நிச்சயமாக சிறப்பாக சின்னதாக கட்டி சிறுக கட்டி பெருக வாழுங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நான் உங்களுக்கு அடித்து சொல்கிறேன், தினமும் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வியூஸே போகிறதில்ல. நான் பரிகாரம் சொல்கிறேன்னு நான் உண்மையாக தான் பேசுகிறேன். கீழே பரிகாரங்கள் அப்போ வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயம் ஒரு பெரிய மாற்றம். கையில் கயிறு கட்டிக்கிறதா இருந்தாலும் சரி, தகடு கட்டுறதா இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளே தேங்காய் கட்டி விட்றேன், மாங்காய் கட்டி விட்றேன், அப்புறம் வந்து அதை பண்ண இதை பண்ண எதை பண்ணாலும் எதுவுமே வேலை செய்யாது. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் தோற்று போயிருவீங்க. வீடு வந்து சதுரம் செவ்வகமாக இருக்கணும். அந்த வீடு சதுரம் செவ்வகமாக இல்லைன்னா அது என்ன ப்ராப்ளமோ அந்த ப்ராப்ளத்தை உருவாக்கிக்கிட்டே உங்களுக்கு, அவ்வளோதான் உண்மை. அது இழப்புடன் கூடிய விஷயமா மாற்றி ஒரு எந்த மூலையை கட் பண்ணாலும் பாதிப்பு பாதிப்பு தான். இப்போ தண்ணி வர்ற பைப்பு முதற்கொண்டு எல்லாமே இருக்குது விஷயமே. வர பைப்பு, செப்டிக் டேங்க்லேருந்து அவுட்லெட் எடுக்கிறது, இன்லெட் எடுக்கிறது, எல்லா விஷயம் இருக்குது. அப்போ வீட்டுக்கு வந்து வாசப்படி எப்படி வீட்டுக்குள்ளே வரணும், நம்ம எப்படி வாய் வழியாக தான் சாப்பிடுவோம். நம்ம உடம்புக்கு உண்டான விஷயத்த வாய் வழியாக சாப்பிட்றோம். அது மாதிரி தான் நம்ம வீட்டுக்கு உண்டான விஷயத்த நல்ல வாசல் வழியாக வரணும். நம்ம சாப்பிட்றது இப்படி சாப்பிட இப்படி சாப்பிடுவோமா? இதுதான் உண்மை. அப்போ யாராக இருந்தாலும் பரிகாரங்கள் பின்னாடி நீங்கள் பரிகாரங்கள் வேலை செய்யுமா தெரியாது. நான் ஜோசியத்தில் நான் பெரிய கிங்குங்க, நான் பெரிய திருப்பி போடுவாங்கன்னா அவன் ஜோசியத்தில் ஒரு ஆளாக இருக்கலாம். அந்த ஜோசியமே எனக்கு தெரியுங்க. நான் நியூமராலஜியும் பார்ப்பேன், நான் பிரமிடியும் பார்ப்பேன், நான் பிரமிடு போடுவேன், நான் வந்து நான் பார்ப்பேன் அப்படின்னா டுபாக்கூர்னு அர்த்தம். நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. முதல்ல போய் நம்ம ஜாதகம் கொடுக்கலன்னா அவனுக்கு வேலையே இல்லை. ஞாபகம் வச்சுங்க. யாரை அப்படின்னா இறைவனை மட்டும்தான் நம்பணும். சரணாகதி அடையணும். வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். உண்மையை சொல்கிறேன்.
உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் அப்படின்னா இப்போ நடக்கக்கூடிய ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸில் கற்றுங்க. அடுத்த கிளாஸ் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் சொல்கிறது தான் நமக்கு அழகு. ஏன்னா தலை இருக்கல வால் ஆடக்கூடாது. இது செம்ம டோஸ் எனக்கு வரைக்கும் என்னை கலாச்சி திட்டி தீர்த்துட்டாரு. சரி தலைவன் தானே, நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், நீங்கள் யார் திட்டலாம், வேறு யாரும் என்னை திட்டுறதுக்கு அருகதை கிடையாது. நீங்கள் அடிக்கிறதோ அணைக்கிறதோ உங்களுக்கு மட்டும்தான் உரிமை உண்டு, மீதி யாருக்குமே உரிமை கிடையாது அப்படின்னு சொன்னேன். நான் இந்த ஜே டூரிசம் அந்த டூரிசம் இதெல்லாம் எனக்கு தேவையில்லை சார், எல்லாம் வெளியே வந்துடும், என்னை விட்டுருங்க, நான் அந்த ஒரே ஒரு ட்ரிப்பு மே மாதம் மட்டும் ஒரு ட்ரிப்பை கூட்டிகிட்டு போய்ட்டு நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டேன். அகாடமியில் மக்களுக்கு பயில போகிறேன் விஷயம், அற்புதமான விஷயம், ஆனந்தம். அது என் ஃப்ரெண்டு தோழி என்ன பண்ணுறாங்க, என் மேலே டூர் போகிறீங்க, இந்த டூர் போகிறீங்க என்ன உண்மையிலே சொல்கிறேன், நமக்கு வயசாயிடுச்சு, நமக்கு என்ன மடிக்கும்? நான் சொல்கிறதை கேளுங்க. உண்மையிலே என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா பெரம்பலூர், வந்து ரொம்ப மனசை கஷ்டப்பட்டு போயிட்டான். எனக்கு ரொம்ப ஹேக் ஆயிடுச்சு நைட்டு. அதோட தான் இவர் உடனே சொல்லிட்டேன் ராத்திரி என் தலைவன்ட்ட, ஜே டூரிஸ்ட் விட்டு வெளியே எடுத்து நான் பண்ண மாட்டேன். அதே மாதிரி நான் இனிமேல் யாரும் போக மாட்டேன். ஓப்பனாக உங்கள் வாழ்க்கையில நிற்கணும் அப்படின்னா பயணம் வந்து ஒரே டெய்லியுமே ஒரே எது அந்த கூடப்பையை தூக்கிக்கிட்டு நீ சிவன் கோயிலே போகிறீங்க இல்லை பெருமாள் கோயிலே போகிறீங்கன்னா வேலை செய்யாது. ஆனால் வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா பரிகாரங்கள் பின்னாடி மட்டும் போகாது. நான் முழுக்க முழுக்க சொல்கிறேன், ஒவ்வொரு பெண்களுமே நான் சொல்கிறேன், நீங்கள் வீடு கட்டுறீங்க இல்லை ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸில் கற்றுக்குங்க, ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இப்போ அடுத்த கிளாஸ் சென்னை தான் 100%. அண்ணன் தான் டேட் நல்லா சொல் பண்ணுவாங்க, நம்ம சொல்லக்கூடாதுன்னு அமைதியாக இருக்கேன். சார் நீங்கள் ஃபவுண்டர் தானே சார், சொல்லாமல் சார், என்னதான் இருந்தாலும் தலை இருக்கிற வால் ஆடக்கூடாதுங்கிறது உண்மையான விஷயம். இந்த ஜே டூ விஷயம் எல்லாத்தையும் விட்டு கலண்டி ராத்திரியை தூக்கி எறிஞ்சு வெளியே வந்துட்டேன். நமக்கு ஒரே தான், நம்ம யார் பேச்சையும் கேட்க மாட்டோம், நம்ம சொக்கு தான். அவர் அதை சொன்னாங்க, இதை சொன்னாங்க, அதை சொன்னாங்க, இதை சொன்னாங்க, ஒரே ப்ராப்ளம். இந்த மே 21ஆம் தேதி ஒரு டூரை மட்டும் போயிட்டு வந்து எப்பா சாமி அப்படியே அழகாக விட்டுட்டு நான் என் பொண்டாட்டியை விட்டுட்டு ஜம்முன்னு என் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு நான் ஜம்முன்னு போகலாம். அது யாருமே என்னை கேட்க முடியாதுல்ல. என் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு எங்கள் பாப்பா கூட்டிகிட்டு நம்ம எங்கே வேணாலும் சுற்றலாம், யாரும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. உண்மையிலே சொல்கிறேன், நம்மளை ஒரு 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 பெரிய லெவலுக்கு போயிட்டோம். நம்ம சும்மா ஜாலியாக இருக்குன்னு நினைக்கிறோம். ஆனால் நம்மளை வந்து போட்டு கொடுக்குறாங்க எல்லாருமே. அதுதான் பெரிய விஷயமா இருக்குது. போட்டு கொடுக்குறது எப்படி போட்டு கொடுக்குறாங்கன்னா பயங்கரமாக போட்டு சீவி விட்றாங்க நம்மளே போட்டு. என்ன நம்ம எல்லாத்தையும் பார்த்து கடந்து தான் வந்துருக்கோம். நான் வந்து இது ஒரு பெரிய தொழில் கிடையாது, நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டு. இன்னைக்கு நீங்கள் வந்து 500 நோட்டு இருக்குது, 2000 நோட்டு முன்னாடிலாம் பார்த்தீங்க, 1000 நோட்டு பார்த்தீங்க. நான் அதுக்கு முன்னாடியே நான் சொன்னேன், 20 வருஷத்துக்கு முன்னாடியே 10 கோடி பார்த்தேன். 10 கோடியில் வச்சு தொழில் பண்ணேன். அப்போ வெறும் 100 ரூபா நோட்டு தான். அப்போ என்னை பார்க்குறதே பெரிய கஷ்டம். என்னை பார்க்குறேன்னா மில்லுக்கு வந்து 10,000 மூட்டை நெல் டெய்லியும் வரும் வண்டியில்.
ஒரு வருஷம் 20 வருஷம் சாக்கில் போய் பணத்தை தூக்கிட்டு வருவார். என்னை பார்க்கவே முடியாது. நான் ஊர் ஊராக சுற்றுவேன் பயங்கரமாக, இந்தியா முழுக்க அடிச்சு தாம்சம். ஆனால் ஹிந்தியும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது, படிப்பே கிடையாது. மலைக்கு கூடிய உங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போய் ஒதுங்கலை. ஐயா உண்மை. அப்போ என்ன பண்ண, அனுபவம் தான் பேசுவோம். இப்போ நான் ஆண்டாள் வாச அகாடமி அதான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா வீடு வந்து வெளியில சதுரம் செவ்வகம், மனை வாங்கலே சதுரம் செவ்வகம் வாங்கணும். நம்ம காசு போட்டு வாங்கணும், ஏன் கிராஸ் மனையை போய் வாங்கணும், அதை ஏன் வெட்டிக்கணும்? வாங்கலே சதுரம் செவ்வகமா வாங்க. அதே மாதிரி நிச்சயம் உங்க வீடு சதுரம் செவ்வகம். வாழ்க்கையில ஒரு விஷயத்தை தெளிவான ஒரு வடமேற்குல மட்டும் என்னைக்கும் டாய்லெட். இன்னைக்கு நான் தமிழ்நாட்டிலே மாறுபடுறேன், இந்தியாவிலே நான் மாறுபடுறேன். வாஸ்துல வடமேற்குல வச்சு நிச்சயமா நீங்க டாய்லெட் போடாதீங்க. நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. என்னுடைய நண்பர் கேட்டார், நேற்று காஞ்சிபுரத்திலேருந்து உள்ள என்னுடைய நண்பர் இருக்காரு, லைன் வாட்டர் டேங்க்ல இன்புட் உள்ள விடுறது, அவுட்புட் எடுக்கிறது, இன்னைக்கு தான் தலைப்பு. இப்போ ரூல் ஒன்று தான். நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோரில் வீடு கட்டினாலும் அதே ரூல் தான், ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டினாலும் ரூல் ஒன்று தான், செகண்ட் ஃப்ளோரில் கட்டினாலும் அதே ரூல் ஒன்று தான், தேர்ட் ஃப்ளோரில் கட்டினாலும் அதே ரூல் தான். என்ன? உச்சவாசல். அப்போ உச்சவாசல் வழியாக தான் என்ன பண்ணணும், தண்ணியை உள்ளே தள்ளணும், வெளியே எடுக்கணும். ஒரு டேங்க் இருக்குது சார், தென்மேற்கில் ஒரு டேங்க் இருக்குது. அந்த டேங்க்குக்கு தண்ணி எப்படி கொண்டு போகணும், அந்த தண்ணியை எப்படி எடுக்கணுங்கிறது தான் விஷயம். அப்போ தென்மேற்கில் இருக்கக்கூடிய டேங்க்குக்கு தண்ணி உள்ளே போகிறது வடமேற்கு மேற்கு போகிறது தான் சிறப்பு. அதுதான் லைனில் பக்கமாக வரும். அப்போ வடமேற்கு வடக்கு, அதாவது வடமேற்கு மேற்கு வடக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வடமேற்கு வழியாக தண்ணி உள்ளே எடுக்கலாம். அவுட்புட் எடுக்கலை, நம்ம வந்து வடமேற்கு மேற்கு வழியாக எடுத்தோம்னா நம்ம எப்படி போய் வால்வை சாத்துறது? அப்போ அது அந்த இடத்துல அது கஷ்டமாக இருக்கும். அதனால் என்ன பண்ணலான்னா இன்புட்டை மட்டும், அதாவது இன்புட்டை மட்டும் வடமேற்கு மேற்கு வழியாக தண்ணியை கொடுக்கலாம் சார். இன்னொரு சைடில் எங்கே சார் கொடுக்கலாம் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு தெற்கு சைடில் கொடுக்கலாம். என்ன கொடுக்கலாம், தண்ணி உள்ளே ஊற்றுறத அழகாக வைக்கலாம் தெற்கு. ஏன்னா தென்கிழக்குனாவே இதுக்குள்ள நெருப்புக்குள்ளே போயிட்டு 100% நான் சொல்லக்கூடிய விஷயம் வடமேற்கு மேற்கு தான். ஒரு ஆப்ஷனுக்கே போகாதீங்க. பைப்பு போடல எந்த பார்த்த மனையாக இருந்தால் என்ன, நீங்கள் வடமேற்கு மேற்கு வழியாக தண்ணி பைப் லைனை கொண்டு வந்து மேல் நிலை தொட்டியில் கொண்டு வந்து தண்ணியை ஊற்றுங்க. அது சூப்பரான விஷயம். மகாலட்சுமி கொட்டும், மேலை நாட்டு பணம் கொட்டக்கூடிய மேற்கு வடமேற்கு மேற்கு வழியாக அப்படியே தண்ணியை கொண்டு வந்து உள்ள உச்சத்தில் தண்ணியை வந்து வெளியே எடுக்கலை, தண்ணி ஓவர்ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னா அது வடகிழக்கில் கிழக்கில் வைங்க, இல்லைன்னா வடகிழக்கு வடக்கில் வைங்க. அந்த வெளியில் அவுட்லெட் தண்ணி டேங்க் ரொம்பிடுச்சுன்னா நீங்கள் அவுட்லெட் தண்ணி வந்து டேங்க்லேருந்து எடுக்கணும் சார். அதுக்கு ஏதாவது வழியை சொல்லுங்கள் சார். அது எப்படி சார் எடுக்கலாம்னா, நீங்கள் தென்கிழக்கு பக்கமே போகாதீங்க. தென்கிழக்கு கிழக்கு பக்கமோ தென்கிழக்கு தெற்கு பக்கமோ போகாதீங்க. ஒரே ஆப்ஷன் தான், வடகிழக்கு கிழக்கு வழியாக வந்துருங்க. இல்லை வடகிழக்கு வடக்கு வழியாக தண்ணியை வெளியே எடுத்தீங்கன்னா தான் அந்த வாழ்வாழ்வு எல்லாமே வரிசை பண்ணி நிப்பாட்டலாம். எப்பயுமே வீட்டுக்குள்ளே 7 டாய்லெட் இருக்குது, இல்லை 4 டாய்லெட் இருக்குது, கிச்சன் தனியாக இருக்குது, எல்லாத்துக்குமே வால்வு இங்கே வச்சிடணும். எங்கே வச்சிடணும்னா டேங்க்கில் வச்சிடணும்.
அப்போ ஒவ்வொரு வால்வும் தனித்தனியாக இருக்கணும். வால்வு வந்து அது ரொம்ப தனித்தனியாக இண்டிவிஜுவலாக வைக்கணும். அப்போ கரெக்டாக உச்சத்தில் எல்லா பகுதியும் எடுத்துடணும். அப்போ டேங்க்குக்கும் அதே ரூல் தான். அந்த டேங்க்குக்கு எடுக்கலையும் தண்ணி உள்ளே வர்றதும் அதே ரூல் தான், வெளியே போகிறதும் அதே ரூல் தான். நிச்சயமாக தென்கிழக்கு கிழக்கு வழியாக தண்ணியை கொண்டு வராதீங்க. தென்கிழக்கு கிழக்கு வழியாக தண்ணியை வெளியே எடுத்துகிட்டு போங்க. நான் சொல்லக்கூடிய தென்கிழக்கு கிழக்கு திசைகள் கேட்டால் 4 கிடையாது, 8 இருக்கான்னு கேட்டால் 8 கிடையாது, 12 இருக்கான்னு கேட்டால் 12 கிடையாது, 16 திசைகள் இருக்குது. ஞாபகம் வச்சுங்க. அப்போ வாழ்க்கையில் வாஸ்து ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஒவ்வொரு கற்றுக்கலாம். வீட்டில் சும்மா வீட்டில் உட்காந்துருக்காம ஒரு ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் வந்து நீங்கள் நிச்சயமாக கிளாஸ் கற்றுக்குங்க. ஒரு பெரிய லெவலில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து அது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. இப்போ ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸ் நடக்குது. இப்போ அடுத்த கிளாஸ் சென்னை. நிச்சயமாக வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் தெரிஞ்சுக்குங்க. இப்போ நம்ம அண்ணன் கட்டுறான் வீடு, தம்பி கட்டுறான் வீடுனா நம்ம விஷயம் தெரிஞ்சுக்கிட்டா நிச்சயமாக இதை பற்றி பேச முடியும். வாழ்க்கையில் வாழ்வாங்க, வாழுங்க, செல்வத்தோட வாழுங்க. சொந்த வீடே இருக்காது. டுபாக்கூர் மாதிரி பேசுவான் யூடியூப்ல. அவனை பார்த்தீங்கன்னா ஐயோ அப்படியேம்மா, எனக்கு அப்பாயின்மெண்ட் போட்டால் 2 மாதம் ஆகும்மா. சொந்த வீடே இருக்காது. எனக்கு வந்து நியூமராலஜி தெரியுமா, நான் வந்து நேமராலஜியில் நிமித்திடுவேம்மா, நான் வந்து ஜோசியத்தில் நான் பெரிய கிங்ஸில் பெரிய புள்ளிங்கம்மா. ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அந்த வடமேற்கு வடக்கு அவனை அப்படி வேலை பார்க்க வைக்குது. இதுதான் உண்மை. ஒரு ஜோதிடர்கிட்ட நம்ம போயிட அவனுடைய இப்போ ஏன்னா நான் ஒரு ஜோதிடர் சொல்கிறேன், ஒரு லேடி ஒருத்தி இருக்கா, எனக்கு வந்துட்டா. அவங்க அப்பா ஜோதிடர், அவங்க தாத்தா ஜோதிடர், அவங்க பாட்டன் ஜோதிடர், பரம்பரை ஜோதிடர்கிட்ட தான் நம்ம பார்க்கணும். அப்போதான் ஒரு அழுத்தமான விஷயம் கிடைக்கும். இந்த யூடியூப்ல வந்து உங்கள் டேட்டா சொல்லிட்டீங்கன்னா செல்லில் வச்சுட்டு டேட்டா வச்சுட்டு உங்கள் டேட்டு பிறந்த நேரம் இவன் என்னமோ கேட்பான், ஐயோ பிறந்த நேரத்தை ஏஎம்மா பிஎம்மாம்மா, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அந்த செல்ஃபோனில் அந்த டேட்டா அடித்தா அது எல்லாமே கரெக்டாக சொல்லுவான். அதை வச்சு ஓஹோன்னு அடிச்சு விடுவார். சொந்த வீடு இருக்கணுங்க. நம்ம வாஸ்து பார்க்க போகிறோமா, சொந்த வீடு இருக்கான்னு நிச்சயமாக பார்க்கணுங்க. சொந்த வீடு, அவனே சொந்த வீடு இல்லை, வாடகை வீட்டில் இருக்கான், நம்மளை எப்படிங்க திருத்த முடியும்? நான் சொல்கிறத புரிஞ்சுக்குங்க. அவனே கல்யாணம் ஆகாம டுபாக்குரா சுற்றிட்டு இருக்கான். அவன்கிட்ட போய் பேசினா குடும்பத்து ரகசியம் என்ன தெரியும்? குடும்பம்னா பொண்டாட்டினா என்னன்னு தெரியுமா? புள்ள குட்டினா என்னன்னு தெரியுமா? அந்த பொண்டாட்டி புள்ள குட்டி இல்லாம போய் நம்ம ஜோசியம் பற்றி என்ன கற்றுக்க முடியும்? ஒன்றுமே கற்றுக்க முடியாது. அடிச்சு விடுவான், அள்ளி விடுவான். நான் டிகிரியில் போயிடுவாங்க, நான் வெளியில் வந்து பிரமிடு போடுவேங்க, நான் வெளியில் வந்து ஒரு நிலம் மாதிரி வச்சு சரி, இது ஒரு குரூப் அலைஞ்சிட்டு இருக்கு. அப்புறம் காப்பர் கம்பி வீட்டுக்குள்ளே போடுவாங்க. எல்லாம் டுபாக்கூர் பயில நிச்சயமாக ஏமாந்துறாங்க, ஏமாற்றுவாங்க. ஏமாத்துறாள் நீங்கள், அதாவது உங்களுடைய பலவீனத்தை அவங்க ஏமாத்துறாங்க. இதுதான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம். அன்னைக்கு சொன்ன விஷயம் அற்புதமான விஷயம். அன்னைக்கு கிளாஸ் 9 மணிக்கு வேல்வாசத்தில் லைவ் அப்புறம் போடுறேன். ஏன்னா இதுவே டைம் ஆயிடுச்சு. ஒரு பெரிய மாற்றம். மே 21ஆம் தேதி வந்து நான் என்னுடைய ஃப்ரெண்டு, என்னுடைய கிளைண்ட் எல்லாத்தையும் கூப்பிட்டு போகிறேன். ஆக்சுவலாகவே இது ஜே டூரிசமே கிடையாது. என்னுடைய ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போகிறேன். 100% மாறிங்கன்னா வாங்க.
டெல்லி போகிறேன். ஏன்னா டெல்லி அப்புறம் பஞ்சாப்பு, ரிஷிகேஷ், ஹரித்வார்லாம் போகிறேன். ரொம்ப சூப்பரான ட்ரிப்பு. 9 நாள். நம்ம தமிழ்காரங்க தான் சமையல்காரங்க. 3 நாள் 3 பேர் சமையல்காரங்க வராங்க. சூப்பரான சமையல் நடக்க போகுது. ஒரு பெரிய மாற்றம். அதே மாதிரி 11ஆம் தேதி வந்து திருச்சியிலேருந்து ஒரு வண்டி போகுது, பத்துக்காணி காளிமலைக்கு. திருச்செந்தூருக்கும் பத்துக்காணி காளிமலைக்கும் போகுது. வர்றவங்க 100% வாங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அண்ணன் வந்து சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு வந்துட்டாங்கன்னா நைட் மணி வரைக்கும் இருப்பாங்க. ஒரு பெரிய மாற்றம். அண்ணனை பார்க்கலாம், அந்த பூஜையும் பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. சார் நீங்கள் வரீங்களா? நான் வரமாட்டேன் நிச்சயமாக. நான் இனிமேல் இந்த வியாபாரமே வச்சுக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மனசு அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7339124224 73 39 124 224. வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு இடம் வேணும் அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வாங்குங்க. உங்கள் வாழ்க்கை பிரமாதமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். இதுதான் உண்மை. ஒரு குடும்பத்தில் மேற்கும் தெற்கும் உயரமாக இருந்தால் கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். பையன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை அட்டகாசமாக வருவாங்க. மாப்பிள்ளையா இல்லை மகனாக வருவாங்க. மகளுக்கு வந்து மாப்பிள்ளை வரமாட்டாங்க, மருமகனாக வரமாட்டாங்க, மகனாக வருவாங்க. பையனுக்கு வந்து மருமகளாக வரமாட்டான், மகளாக வருவா. ஒரு பெரிய மாற்றம், உறவு சிறப்பாக இருக்கும், அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். உண்மையிலே இயற்கையோடு இணைந்து வாழக்கூடிய இங்கே சூரிய வெளிச்சம், அற்புதமான காற்று, அதாவது மாசு இல்லாத காற்று, அதாவது எந்த தண்ணியில அப்படியே தண்ணி செம்ம டேஸ்ட். இது காற்று எப்படி வீசுதுங்கிறீங்க, 80 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுது. சூப்பரான விஷயம். மேற்கு தொடர்ச்சி மலை என்றுமே பசுமையாக இருக்கக்கூடிய மலை. இந்த இயற்கையோடு இணைந்து வாழ நிச்சயமாக நீங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை இடம் வேணால் 7339124224 73 39 124 220. பிராப்தம் இருந்தால் தாங்க இங்கே வந்து வாங்க முடியும். அடுத்த போயஸ் கார்டன் மேற்கு தொடர்ச்சி மலை தான் நான் சொல்லுவேன். நான் ஓப்பனாக சொல்கிறேங்க. ஜெயலலிதா இருந்த வரைக்கும் தாங்க அந்த சென்னையில் போயஸ் கார்டன் சூப்பராக இருந்துச்சுங்க. இன்றைக்கி நான் சொல்கிறேங்க, இது அடுத்த போயஸ் கார்டன் எதுன்னு நீங்கள் நிச்சயமாக கேட்டிங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை தான். மேற்கு தொடர்ச்சி மலை எங்கே இருக்குது சார்? போட்டு பாருங்க, தெரியும். வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம், ஏற்றம். இன்றைக்கி வந்து டேங்க்குக்கு வந்து தண்ணி தொட்டி பைப் லைன் எப்படி எடுக்கிறாங்களோ அற்புதமான எளிய விஷயத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் நிச்சயமாக ஆண்டாள் வாசு அகாடமியில் கிளாஸ் எடுத்தீங்க. அதை விட சிறப்பான விஷயம் வர 18ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா மணி ஒர்க் ஷாப் நடக்க போகுது. ரொம்ப சூப்பராக இருக்கும், மேசிவாக இருக்கும், செம்ம ப்ரோக்ராம். நிச்சயமாக வாங்க, கற்றுக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இருக்கக்கூடாது, பணம் உங்களை ஈர்க்க அற்புதமான விஷயத்த ஆண்டாள் சொக்கலிங்கம் ஐயா சொல்லித் தருவார். டாக்டர் ஆண்டாள் பி சொக்கு சொல்லி தருவார். சூப்பராக இருக்கும், நிச்சயமாக வாங்க. சார் நீங்கள் உள்ளே இருப்பீங்களா? நான் சத்தியமாக உள்ளே வரமாட்டேன். ஏன்னா நம்ம ராமானுஜர் மாதிரி அந்த ஆள் அவர் தலைவர் உள்ளே சொல்லதான் அப்படியே வெளியே வந்து அப்படியே அடித்து யூடியூப்பில் பேசுவேன். அதனால் எனக்கு இந்த வேலையே கிடையாது. நான் அந்த மணி ஒர்க் ஷாப்பில் உள்ளே போக மாட்டேன். இதுதான் முழுக்க முழுக்க உண்மை. சார் கைலை சார் உள்ளே போவார், ஏதாவது டிப்ஸு சொல்லுவார் அப்படிங்கிற மட்டும் வேலையே கிடையாது இனிமேல். நிச்சயமாக நான் சொல்லிவிட்டேன். அழகாக வந்து அண்ணனோட உட்காந்து மணி ஒர்க் ஷாப் லெவல் 1 இப்பயே சொல்லிட்டேன், லெவல் 1 சூப்பராக கற்றுங்க, மேசிவாக கற்றுங்க. வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குங்க. இந்த மணி ஒர்க் ஷாப்பை நிச்சயமாக வரணும் அப்படின்னா 90 நம்ம மணி ஒர்க் ஷாப் போகிறோன்னா நீங்கள் நிச்சயமாக நம்ம ஆண்டாள் வாசு அகாடமியோட நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணால் சரி, இல்லை எனக்கே கால் பண்ணிக்கிட்டாலும் சரி. என் நம்பர் தெரியும் உங்களுக்கு, 7339124224, 7339 124. அது பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆண்டாள் வாசு அகாடமியோட நம்பர் 90 94. நீங்கள் என் நம்பருக்கே கால் பண்ண, நானே உங்களுக்கு அட்டன் பண்ணுறேன். ஏன் டாக்டர் தடுமாறுவான். 73 39 124 224. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்துக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீர் சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.